எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் டிஃபனுக்கு இட்லி சட்னி. அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஈரோடுக்கு இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இது எங்கள் ஊர் ஸ்டைலு, அறந்தாங்கி ஸ்டைலில் செய்கிறோம். வெங்காயம், 4 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 2-3 பல்லு பூண்டு, தேங்காய் கால் மூடி, ஒரு தக்காளி பழம், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை. பாருங்க, சட்னி தாளிக்க போகிறோம். சட்னி வந்து வதக்கித்தான் அரைக்கிறது. எல்லா தேங்காய் கீங்காய் எல்லாமே தான் போட்டு வதக்கிறது. பொட்டுக்கடலையும் போட்டுக்கணும். பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டு அரைக்க வேண்டியதுதான். நான் 2-3 நாளாக தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா ஈரோட்டில் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் மவுத்தாயிட்டாரு, அதனால் அங்கே வந்துட்டேன். இனிமேல் தொடர்ந்து போடுறேன். ஏதாவது தப்பு இருந்தாலும் மன்னிச்சுக்குங்க. பாருங்க, இட்லி சுட்டாச்சு. அந்த சட்னி அரைச்சாச்சு, சட்னி அரைச்சி தாளிச்சாச்சு. சட்னி மட்டும் இல்லை, நேற்று வச்ச தால்ச்சா கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதுனால தான் சட்னி மட்டும் அரைச்சோம் இன்றைக்கி, போதுன்ட்டு காலையில் டிஃபனுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தால்ச்சாவுக்கும் இந்த சட்னிக்கும் இட்லிக்கும் தோசைக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்குமே இந்த சட்னி நல்லா தான் இருக்கும். பாருங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் தொடர்ந்து வீடியோ போடுறேன். தவறு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் என்னை திருத்திக்கிறேன்.